ஜெர்மனியில் அதிகரிக்கும் வேலையில்லா திண்டாட்டம், ஆபத்தில் பொருளாதாரம். ஜெர்மனியில் கடந்த சில காலங்களாக வேலையில்லா திண்டாட்டம் அதிகரித்து வருவதாக தெரிய வந்துள்ளது. இதனால் நாட்டின் பொருளாதாரம் பாதிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜெர்மனியில் ஜூன் மாதத்தில் வேலையில்லாதவர்களின் எண்ணிக்கை எண்பத்தி இரண்டாயிரமாக இருந்தது. அதுவே ஜூலை மாதத்தில் இரண்டு தசம் எட்டு மில்லியனாக அதிகரித்துள்ளதாக பெடரல் வேலைவாய்ப்பு ஏஜென்சி தெரிவித்துள்ளது. ஜெர்மனியின் பலவீனமான பொருளாதார வளர்ச்சியும் கோடை விடுமுறையும் இந்த வேலையின்மை அதிகரிப்புக்கு பகுதியளவுக்கு காரணமாகும். வேலையில்லா திண்டாட்டம் மற்றும் குறுகிய கால வேலை பலன்களுக்கான அரசு செய்யும் செலவு எதிர்பார்த்ததை விட அதிகமாகியுள்ளது. ஜூலை மாதத்தில் மட்டும் ஒன்பது லட்சத்து மூவாயிரம் பேர் வேலையின்மைக்காக அரசு வழங்கும் நிதியுதவியை பெற்றுள்ளனர். இந்த எண்ணிக்கை கடந்த ஆண்டை விட ஒரு லட்சத்து ஐயாயிரம் அதிகம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆக வேலையின்மை அரசின் பொருளாதாரத்தின் மீதும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதை மறுப்பதற்கில்லை. இந்த நிலையில் வேலையில்லா திண்டாட்டத்தை தடுப்பதற்கான தீவிர முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.